Hi friends, welcome to my YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, சத்து மாவு கஞ்சி இல்லை சத்து மாவு கூழுன்னு கூட சொல்லலாம். அது வந்து என் பையனுக்கு நான் வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்ல போகிறேன். என் பையனுக்கு இதெல்லாம் நான் 8 மாதத்துலேருந்து கொடுக்க ஆரம்பித்தேன். ஒரு 23 சிறுதானியங்கள், அரிசிகள், அதுக்கப்புறம் நட்ஸு, இதெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து சத்து மாவு வந்து என் பையனுக்கு நான் எப்படி செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறேன். நான் கடையிலலாம் வாங்கி கொடுக்க மாட்டேன். என்னோடய கைப்படவே என் பையனுக்கு நான் செஞ்சு தருவேன். இது எந்த கலப்படமும் இல்லாத உணவு. என் பையனுக்கு சத்தான கலப்படமே இல்லாத உணவு ஒரு வேளையாவது கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இதை நான் வந்து செஞ்சு என் பையனுக்காக கொடுக்க ஆரம்பித்தேன். இது கொடுத்தா தான் எனக்கு நாளை திருப்தியாக இருக்கும், நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும், குழந்தைங்க பசியும் தாங்குவாங்க. ஃபஸ்ட்டு வந்து என்ன எடுத்திருக்கேன்னா, 150 கிராமுக்கு வந்துட்டு வரகரிசி தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் 150 கிராமுக்கு வந்துட்டு சாமை அரிசி எடுத்திருக்கேன். அடுத்து வந்து 150 கிராமுக்கு வந்துட்டு திணை அரிசி எடுத்திருக்கேன். இதெல்லாம் நான் ஏன் மொத்தமாக சேர்க்குறேங்கிறத பின்னாடி கண்டிப்பாக சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க. அடுத்து 150 கிராமுக்கு வந்து குதிரைவாலி எடுத்திருக்கேன். இந்த சிறுதானிய அரிசிலாம் வந்துட்டு தனியாக ஒரு பாத்திரத்தில் வந்து சேர்த்துட்டு தள்ளி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு பாத்திரத்தில் வந்துட்டு 150 கிராமுக்கு வந்து சிவப்பரிசி எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் நான் வந்து சாப்பாடு அரிசி 150 கிராம் சேர்த்திருக்கேன். அதை நான் வீடியோ எடுக்கலை. 150 கிராமுக்கு வந்து சாப்பாடு அரிசி. அடுத்து வந்து 150 கிராமுக்கு வந்துட்டு பார்லி அரிசி எடுத்திருக்கேங்க. அடுத்து வந்து என்ன சேர்த்துருக்கேன்னா, 150 கிராமுக்கு வந்து கருப்பு கவுனி அரிசி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பாசி பயிறு, இந்த கருப்பு கவுனி அரிசிக்கு அப்புறம் பாசி பயிறு 150 கிராம் எடுத்திருக்கேன். கொள்ளு வந்துட்டு ஒரு 50 கிராம் சேர்த்திருக்கேன். அதுக்கப்புறம் இது கூட வந்துட்டு ராகி வந்து 1/4 கிலோ அளவுக்கு வந்து ராகி சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறம் வந்துட்டு 100 கிராமுக்கு வந்துட்டு கருப்பு உளுந்து தான் எடுத்திருக்கேன். இந்த தோல் இருக்கும்ல கருப்பு உளுந்து, அது வந்து ஒரு 100 கிராமுக்கு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் சுண்டல் வந்து கருப்பு சுண்டல் இல்லைனா வெள்ளை சுண்டல். நான் வந்து கருப்பு சுண்டல் தான் எடுத்திருக்கேன். கருப்பு சுண்டல் 100 கிராம் எடுத்திருக்கேன். கருப்பு சுண்டலில் வெள்ளை சுண்டலோட கொஞ்சம் சத்து அதிகம். நீங்களும் வந்துட்டு கருப்பு சுண்டலே எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன எடுத்திருக்கேன்னா, மூங்கில் அரிசி வந்து 100 கிராம் எடுத்திருக்கேன். மூங்கில் அரிசி தான் இருக்கிறதுலே சத்தும் அதிகம், ரேட்டும் அதிகம். அதனால் 100 கிராமுக்கு வந்து மூங்கில் அரிசி இருக்கேன். இதையும் அதையும் வந்து தனித்தனி பாத்திரத்தில் போட்டு தனித்தனியாக கழுவி எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு கழுவி தான் நாங்கள் காய வைப்பேங்க. சில பேர் கழுவாமல் அப்படியே வந்து வறுத்து அரைப்பாங்க. இதுலலாம் அழுக்கு நிறையா இருக்கும். அதனால் கழுவி அரைச்சி கொடுக்கறது நல்லா சேஃபு. எனக்கு வந்து மாடி 4வது மாடி, அதனால் நான் மொத்தமாகவே கலந்து மொத்தமாகவே வந்துட்டு காய வச்சுட்டேங்க. உங்களுக்கு மாடி பக்கத்தில் இருந்து வெயில் வந்து பக்கத்தில் அடித்தா தனித்தனியாக கூட கழுவி காய வச்சு வறுத்துக்குவோம். இதுக்கப்புறம் நம்ம வறுக்கணும். இப்போ வந்து நம்ம கழுவாமல் வறுக்காத ஐட்டத்தை பார்க்கலாம். 50 கிராம் பாதாம் பருப்பும் 50 கிராம் வந்து பிஸ்தா பருப்பும் எடுத்து கை விடாமல் சூடேற வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். கருகு விடாமலும் வறுத்துக்கணும். இது வந்து நான் வந்து டாக்டர்கிட்ட கேட்டு சஜஷன் கேட்டு தாங்க இந்த சத்து மாவு கொடுக்க ஆரம்பித்தேன். சில குழந்தைகளுக்கு ஒத்துக்காது, அதையும் பார்த்துக்கோங்க. டாக்டர்கிட்ட சஜஷன் கேட்டுக்கோங்க. இப்போ வந்து 50 கிராமுக்கு முந்திரியும் 15 ஏலக்காவும் எடுத்திருக்கேன். நான் என்னென்ன ஐட்டம் எல்லாம் சொல்லிவிட்டு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கண்டிப்பாக கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 100 கிராமுக்கு வந்து பொட்டுக்கடலை எடுத்திருக்கேங்க. இதையும் பக்கத்துலேயே நின்று கலர் மாறாமல் நல்லா வறுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் டாக்டர்கிட்டையும் கண்டிப்பாக ஒரு டைம் கன்சல்ட் பண்ணிக்கணும். ஏன்னா நான் டாக்டர்கிட்ட கேட்டு 8 மாதத்துக்கு அப்புறம் நான் கன்சல்ட் பண்ணிட்டு தாங்க இந்த உணவு கொடுக்க ஆரம்பித்தேன். சில குழந்தைகளுக்கு ஒத்துக்கும், சில குழந்தைகளுக்கு ஒத்துக்காது. ஆனால் என் பையனுக்கு ஒத்துக்குச்சு. இது வந்து கொடுத்தா நல்லா வந்து வெயிட்டும் கெயின் ஆகும். நான் கண்கூடாவே பார்த்தேன். அதுக்கப்புறம் என்ன எடுத்திருக்கேன்னா 50 கிராம் ஜவ்வரிசி எடுத்திருக்கேங்க. இதையும் நல்லா கைவிடாமல் அது நல்லா வெடிச்சு வெடிச்சு வரும் வெள்ளை கலரில். அது வரைக்கும் ஜவ்வரிசியும் 50 கிராம் வந்து வறுத்துக்கோங்க. கழுவாமல் மட்டும் வந்துட்டு அப்படியே வறுத்து கொடுத்துடாதீங்க. கண்டிப்பாக கழுவிட்டு தாங்க வறுத்து கொடுக்கணும். இந்த ஐட்டம்லாம் கழுவ தேவையில்லை, இதிலெல்லாம் அழுக்கு அவ்வளோக்கா இருக்காது. அதனால இதெல்லாம் நான் கழுவாமல் அப்படியே வறுத்து டேரெக்டாக கொடுக்குறேன். இப்போ மேலே போய் பார்த்தேன், நல்லா இந்த அளவுக்கு கையை வச்சு பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இந்த அளவுக்கு காஞ்சிடணுங்க. அப்போ தான் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து கழுவி கீழே கொண்டு வந்துட்டேங்க. இங்கே பாருங்கள், ஈரமே இல்லை. இருந்தாலும் இதை நம்ம நல்லா வறுத்துக்கணும். அப்போ தான் கட்டி சேராது, வண்டு விழுகாது. கொஞ்ச நாள் ஸ்டோர் பண்ணி ஒரு 2-3 மாதத்துக்கு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ வந்து இதை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு பேனில் போட்டு நல்லா சூடேறுற வரைக்கும் நம்ம நல்லா வறுத்துட்டு திரும்பி இதை வந்துட்டு ஆற வச்சுக்கணும். வறுத்ததை வந்துட்டு கொஞ்சம் நல்லா ஆற வச்சுட்டு ஒரு சம்படத்தில் போட்டு நம்ம மில்லில் கொண்டு போய் அரைச்சிட்டு வந்துடணும். அப்போ தான் நல்லா நைஸாக வந்து அரைச்சிட்டு தருவாங்க. அரைச்சிட்டு வந்துட்டு திரும்பியும் எடுத்துகிட்டு வந்து நம்ம ஒரு துணியை விரிச்சிட்டு நல்லா ஆற வைக்கணும். இல்லைனா கட்டி சேர்ந்துரும். அதனால நல்லா ஆற வச்சா கொஞ்சம் நிறையா நல்லா சத்துமாவும் நிறையா கிடைக்கும். ஒரு சம்படத்தில் போட்டு தண்ணி படாத சம்படத்தில் போட்டு நல்லா மூடி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு 2 கரண்டிக்கு வந்துட்டு 2 டேபிள் ஸ்பூனுக்கு வந்துட்டு நான் சத்து மாவு எடுத்திருக்கேங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி பாலும் ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் இன்றைக்கி வந்து தண்ணி ஊற்றி தாங்க செய்கிறேன். தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சோன்னு 2 கல் உப்பு அதில் சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக கல் உப்பு அதில் ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை போட்டு சாப்பிடுவாங்கன்னா 2 ஸ்பூன் சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு கைவிடாமல் கிண்டிங்கன்னா சூப்பரான கூழ் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நம்ம சேனலில் இந்த மாதிரி வீடியோவுக்கு வந்துட்டு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.